எல்லாருக்கும் வணக்கம். நான் இப்போ இன்றைக்கி என்ன குழம்பு வைக்க போகிறேன்னா, மட்டன் குழம்பு சுவையில் சோயா குழம்பு வைக்க போகிறேன். எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அதுக்கு தேவையான பொருள் சோயா. சோயாவை வெந்நீரில் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சு புழிஞ்சு வச்சு எடுத்து வச்சுருக்கேன். இஞ்சி பூண்டு தட்டி எடுத்து வச்சுருக்கேன். பச்சை மிளகாய் கீறி எடுத்து வச்சுருக்கேன். பெரிய வெங்காயம் கொஞ்சம் எடுத்து வச்சுருக்கேன். தக்காளி தேவையான அளவு எடுத்து வச்சுருக்கேன். கொத்தமல்லி எடுத்து வச்சுருக்கேன். மட்டன் பொடி கொஞ்சமாக எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக மஞ்சத்தூள், மிளகாய்த்தூள், கறி மசாலா தூள், மல்லித்தூள் குறையா. அடுத்து தாளிக்கிறதுக்கு சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கறி மசாலா பட்டையெல்லாம் சேர்த்து எடுத்து வச்சுருக்கேன். கொஞ்சமாக தேங்காய் எடுத்து வச்சுருக்கேன். இனிமேலும் குழம்பு எப்படி வைக்கிறதுன்னு பார்ப்போம் வாங்க. ஒரு பாத்திரம் வச்சுக்குவோம். தேவையான அளவு எண்ணெய் ஊற்றிக்குவோம். சோம்பு, கிராம்பு, பிரிஞ்சி இலை, கறி மசாலா எல்லாம் போட்டு கருவேப்பிலை போட்டு தாளிச்சாச்சு. அடுத்து கீறி வச்சுருக்க பச்சை மிளகா, அடுத்து பெரிய வெங்காயம் கொஞ்சம் வதக்கி விட்டுக்குவோம். அடுத்து இஞ்சி பூண்டு தட்டி வச்சுருக்கோம்ல, அதை போட்டுக்குவோம். அதையும் நல்லா பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கி விடணும். பச்சை வாடை போகிற அளவுக்கு வதக்கியாச்சு. அடுத்து தக்காளி சேர்த்துக்குவோம். தக்காளியை கொஞ்சம் நல்லா வதக்கி விட்டுக்குவோம். அடுத்து எடுத்து வச்சுருக்க மட்டன் பொடி, மிளகாத்தூள், மஞ்சத்தூள் எல்லாத்தையும் ஒன்றா சேர்த்துக்குவோம். அடுத்து எல்லாத்தையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிளறி கொடுத்து நல்லா வதக்கியாச்சு. அடுத்து எடுத்து வச்சுருக்க சோயாவை போட்டுக்குவோம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். மசாலாவோடு சேர்த்து நல்லா கிளறியாச்சு. அடுத்து தேவையான அளவு உப்பு சேர்த்துக்குவோம். அதையும் நல்லா கிளறி விட்டுக்குவோம். நல்லா கிளறி விட்டாச்சு. அடுத்து தேவையான அளவு தண்ணி சேர்த்துக்குவோம்.
தண்ணி சேர்த்தாச்சு. குழம்பு நல்லா கொதிக்கட்டும். எடுத்து வச்சுருக்க தேங்காய், சோம்பு, கசகசா கொஞ்சம் சேர்த்து கொஞ்சம் பேஸ்ட்டாக அரைச்சி எடுத்து வச்சுக்குவோம். தேங்காய் அரைச்சி எடுத்துகிட்டு வந்தாச்சு. குழம்பு நல்லா கொதித்து எண்ணெய் பிரிஞ்சு வருது. இப்போ தேங்காய் விழுது சேர்த்துக்குவோம். தேங்காய் விழுது சேர்த்து நல்லா கலந்து விட்டுக்குவோம். தேங்காய் விழுது சேர்த்தாச்சு. கொஞ்சம் ஒரு கொதி நல்லா கொதித்து வரட்டும். நல்லா கொதித்து குழம்பு ரெடி ஆயிடுச்சு. கொஞ்சமாக கொத்தமல்லி தழை தூவி இறக்கிக்குவோம். நான் செஞ்ச மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும். என்னோடய ஸ்டைலில் மட்டன் குழம்பு சுவையில் சோயா குழம்பு செஞ்சுருக்கேன். நீங்களும் இதே மாதிரி செஞ்சு பாருங்கள், ரொம்ப நல்லாயிருக்கும்.